Welcome to my channel. தொடர்ந்து கதைகளை தெரிந்து கொள்வதற்கு யாஸ்மிகா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இன்று நம்ம வள்ளி முருகனை மணந்த கதையை பற்றி பார்க்க போகிறோம். வள்ளி வயலில் இருக்கிற பாதுகாக்கிற வேலை வேடுகள் அவர்களுக்கு கொடுத்துருந்தாங்க. வயலில் அதாவது பரண்மையில் உட்காந்து அங்கே தானியங்களை சாப்பிட வர பறவைகளையும் மிருகங்களையும் விரட்டி அடிக்கிறது தான் வேலையாக இருந்துச்சு. இப்படியாக இருந்தபோது அந்த இடத்துக்கு சுற்றி திரிந்து கொண்டிருந்த முருகப்பெருமான் தற்செயலாக ஒரு நாள் வள்ளியை பார்க்குறாரு. அவளுடைய அழகுல மயங்கிடுறாரு. அவள் மீது ஒரு தலை காதல் கொண்டு வேடன் உருவத்தில் அடிக்கடி வர துவங்கினார். அப்போது அவர் ஒரு பிராணியை துரத்தி கொண்டு வருவது போல வள்ளியிடம் போகிறாரு. முன்பின் தெரியாத வந்து விட்டாரே என்று பயந்து வள்ளி யாருன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் தான் ஒரு வேடன் எனவும் அங்கே வேட்டையாட வந்தவன் எனவும் சொல்கிறாரு. இப்படியா வேட்டையாடு சாக்கில் அவர் தினமும் அங்கே ஏதாவது பேச்சு கொடுக்க ரெண்டு பேரும் நண்பர்களாயிடுறாங்க. சில நாட்கள் முருகனும் தன்னை கல்யாணம் பண்ணும்படி வள்ளியை வற்புறுத்துறாரு. ஆனால் அவளுக்கு வள்ளிக்கு உள்ளார பயமாக இருந்தங்காட்டி மறுத்துட்டே இருந்தான். அப்போது ஒரு நாள் ரெண்டு பேரும் தன்னை மறந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது நம்பி தனது வேட்டையாட்களோடு அங்கே வந்துடுறாரு. அவர் வருவதை பார்த்த முருகன் தன்னை ஒரு மரமாக ஆக்கி நிற்கிறாரு. வந்தவர்கள் போனதுக்கப்புறம் அனைத்து இடங்களிலும் வள்ளி தேட அவளுக்கு தெரியாமல் மீண்டும் வேட உருவில் மாறிடுறாரு. இன்னும் சில நாட்கள் போகுது. மீண்டும் ஒரு முறை ரெண்டு பேரும் தனிமையில் பேசிகிட்டு இருக்காங்க. திரும்ப நம்பி வந்துவிட முருகன் தன்னை ஒரு வேட உருவில் மாற்றிட்டு தப்பிச்சிடுறாரு. இப்படியே முருகன் மீண்டும் மீண்டும் தன்னை மணமுடிக்குமாறு முருகன் வற்புறுத்த அவள் வள்ளி மறுக்கிறா. தான் முருகனை கணவராக பெற வேண்டும் என்ற நினைப்புடன் இருப்பதனால் தன்னை அவரை மணமுடிய முடியாது அப்படின்னு சொல்கிறா. ஆகவே முருகன் ஒரு நாள் என்ன பண்ணுறார், வயதான கிழவர் போல் அங்கு வர்றாரு. அப்போது முன்னாடியே ஏற்பாடு செஞ்ச மாதிரி தன்னுடைய சகோதரரான விநாயகரை யானை உருவில் வரவழைத்து அவளை துரத்துறாரு வள்ளியை. அவள் பயந்து அந்த முதியவரிடம் போய் பயத்தினால் அவரை கட்டிக்கொள்கிறாள். அப்போ உதவி கேட்க, அப்போ தன்னை மணந்து கொண்டால் மட்டுமே நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உண்மையான உருவத்தை முருகர் காட்டுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மணந்து கொள்ள முடிவு செஞ்சு ஓடி போக நம்பி அவர்களை தன்னோட படையுடன் துரத்துறாரு. ஆனால் முருகனும் அவர்களோட சண்டை போட்டு அவர்களை கொஞ்ச நேரத்திலேயே மரணமடைய வச்சிடுறாரு. வள்ளி அவர்களுக்கு உயிர் பிச்சை கேட்குறான். முருகனும் அவளோட வேண்டுகோளை ஏற்று அவளுக்கு உயிர் கொடுக்க அவர்கள் முன்னிலேயே வள்ளி மலையில் முருகன் வள்ளியை மணந்து கொள்கிறாரு. ஆனால் உண்மையில் வள்ளியும் தெய்வானையும் முன்பிறவியில் இரட்டையர்களாக பிறந்த சகோதரிகளாம்.
அமுதவள்ளி சுந்தரவள்ளி என்ற அவர்கள் விஷ்ணு பகவானின் கண்களில் வடிந்த நீரில் பிறந்தவர்கள். அவர்கள் இருவருமே சிறிதும் கோபமே வராத கணவனை மணக்க விரும்பினார்கள். அந்த குணங்களை கொண்ட முருகனை பார்த்த அவர்கள் அவரையே மணக்க விரும்புகிறாங்க. அவரிடம் சென்று தமது மனதை வெளிப்படுத்திய போது அவர் அவர்கள் இருவரும் அமுதவள்ளி வந்து தேவேந்திரனின் மகளாக தேவலோகத்தில் பிறக்க வேண்டும் எனவும், சுந்தரவள்ளி பூலோகத்தில் பிறக்க வேண்டும் எனவும், அங்கு இருந்து தன்னை வழிபட்டால் தாம் அவர்களை மணப்பேன் எனவும் கூறுகிறார். ஆகவே தான் இருவரும் அடுத்த பிறவியில் இச்சா சக்தி மற்றும் கிரியா சக்தி என்ற முருகனையே மணந்து கொண்டனர் அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. Thank you.